ஒரு 25 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 25 ஏக்கருக்கும் பாருங்கள், இதாங்க தடம். இந்த மண் ரோடு மாதிரி போகுது பார்த்தீங்களா? ஒரு 20 அடி ரோடு வரும். பாருங்கள், இதெல்லாம் நிலத்துக்குள்ளே தாங்க இருக்குது. மொத்தம் 25 ஏக்கராங்க. பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் தாங்க. பாருங்கள், இந்த இடம் மொத்தம் 25 ஏக்கர். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம், போச்சம்பள்ளி தாலுக்கா, போச்சம்பள்ளியிலேருந்து மேற்கு திசையை நோக்கி போனோம்னா ஒரு 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகிடலாங்க. பாருங்கள், இந்த இடத்துக்கு இதுதாங்க எண்டு ரோடு. அந்த 25 ஏக்கராவுக்கு இதுதான் ரோடு. மண் ரோடு தாங்க. மண் ரோடுக்கும் தார் ரோடுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 1 கிலோமீட்டர் வரும். பக்கம் ஒரு வில்லேஜ் இருக்குது. பாருங்கள், இதுதாங்க நிலத்துக்குள்ளே தாங்க போயிட்டுருக்குறோம். பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. ஓனர் வந்து ஒரே ஓனருங்க. பாருங்கள், இந்த ரோடு இங்கேருந்து பிரியுது பார்த்தீங்களா? இந்த ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வரணும் நம்ம இந்த பக்கம் நிலத்துக்கா. பாருங்கள், எல்லாமே பாருங்கள் மாங்காய் தோப்பு தான் இருக்குது. மாங்காய் தோப்பு, தென்னம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே பராமரிப்பு இல்லாத எல்லாம் அன்கண்டிஷனில் தான் இருக்குது. மொத்தம் 25 ஏக்கரா. ஓனர் பார்த்திங்கன்னா 25 ஏக்கரா என்ன சொல்கிறாரு ரேட்னா, ஒரு ஏக்கரா 25 லட்சம் சொல்கிறாருங்க. உட்காந்து பேசினா 1 2 ஒடிச்சு பேசலாம். இந்த 25 ஏக்கராவில் ஒரு 2 ஏக்கரா பாறைங்க தான் வரும். பாருங்கள், 2 ஏக்கரா பாறைங்க தான் வரும். இது நம்ம நிலத்துக்குள்ளே தான் போயிட்டுருக்குறோம். பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. இது பாருங்கள், நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டங்க. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுக்கா. போச்சம்பள்ளி தாலுக்காவிலேருந்து மேற்கு திசையை நோக்கி நம்ம வந்தோம்னா 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா இந்த 25 ஏக்கராவுக்கு நம்ம வந்துடலாம். இந்த விவசாய பூமி பார்த்திங்கன்னா சமநிலை பகுதி தான். மேடு பள்ளமெல்லாம் கிடையாது, ஒரே சமமாக தான் இருக்குது நிலம். என்ன ஒரு 2 ஏக்கராவில் பாறை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பாறையாக இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா நிலம் நல்ல நிலம் தாங்க. எல்லாம் விவசாயமெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிணறு இருக்குது. ஒரு 3 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸு இந்த நிலத்தில் இருக்குது. பாருங்கள், விவசாயத்துக்கு பாருங்கள் நல்ல ஒரு இடம் தான் இது. பாருங்கள், இந்த ரோடு தான் இது. எல்லாம் இப்போ நிலத்துக்குள்ளேயே தான் நம்ம போயிட்டுருக்குறோம். பாருங்கள், ஒரே ஓனர் தான், விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம். பாருங்கள், ஏக்கரா 25 லட்சம் சொல்கிறாருங்க. உட்காந்து பேசுனா கம்மி ஜாஸ்தி ஓடிக்கலாம். பாருங்கள், விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான இடம். பாருங்கள், இங்கே எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லா மக்கள் இருக்கிறாங்க. விவசாயம் பண்ணுற மாதிரி நல்லா மக்களும் இருக்கிறாங்க. பாருங்கள், இதுதான் அந்த பூமி. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பாறையாக இருக்குது. அது உடச்சி நம்ம சமநிலை பண்ணோம்னா நல்ல ஒரு பூமி தான் அது. பாருங்கள், பூமி இப்போ நம்ம நிலத்துக்குள்ளே வந்துட்டோம். இந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்கு தோட்டக்காரர் இருக்காங்க.
அவங்களையும் கூட நம்ம பார்க்கலாம் வாங்க, அவர்கிட்ட கேட்கலாம். மொத்தம் 25 ஏக்கரா சமநிலை பூமி தாங்க இது. பாருங்கள், எல்லாம் மாங்காய் தோட்டமெல்லாம் பராமரிப்பு இல்லாத அதாவது கொஞ்சம் கொஞ்சம் போயிடுச்சு. பாருங்கள், வேலை செய்கிற இந்த 25 ஏக்கராவில் வேலை செய்கிறவங்களாம் வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. போய் சொன்னிங்கன்னா காட்டு வேலை செய்கிறதுக்கு, நம்ம விவசாய வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் எல்லாம் பாருங்கள் இருக்காங்க பாருங்கள். இந்த நம்ம 25 ஏக்கராவுக்குள்ளே தான் இருக்காங்க. இவர் தான் தோட்டத்தை பாதுகாக்கிறவர். பாருங்கள், இது ஃபுல்லாகவே பாருங்கள், அந்த ஏரியாவிலேருந்து முட்டுக்கல் அங்கே தான் இருக்குதாம். அதுலேருந்து பிடிச்சோம்னா நம்ம கடைசி வரலையும் அவங்களுக்கு தான் நிலம். அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, நமக்கு முன்னாடிருந்தே ஸ்டார்ட் ஆகுது இந்த நிலத்துக்கு 25 ஏக்கராவுடைய நிலம். அப்படியே பார்த்திங்கன்னா அந்த கடைசி வரலையும் போகணுமா, அதை போய் பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொரு ஏரியாவும் நம்ம பார்த்துடலாம், எந்த எண்டு இருக்குது, இந்த 25 ஏக்கரா எங்கே எண்டு, 4 மூலைக்கும் எங்கே வரப்பு இருக்குன்றது நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இவர் தான் தோட்டம் இதெல்லாம் பராமரிக்கிறவர். பாருங்கள், இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரலையும் இருக்குங்களாம். பாருங்கள், இந்த இடம் தான் சமநிலை பகுதி தாங்க இது. தோட்டத்தை பராமரித்தவர் தான் சொல்கிறேன். அப்படி பாருங்கள், அங்கேயே முட்டுக்கல் இருக்குதான். ஆமாங்க, அந்த முட்டுக்கல்லேருந்து அந்த கடைசி வரலையும் போனீங்கன்னா அப்படியே அந்த கடைசி வரலையும் போகுதுங்களாம் இந்த நிலம். இந்த நிலத்துடைய எண்டு நம்ம பார்த்துடலாம் வாங்க. அந்த கடைசி வரலையும் போகணுங்களாம். 25 ஏக்கரா எங்கே வரப்பு இருக்குதுன்னு நம்ம இதில் போய் நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம நிலத்துக்குள்ளே இருந்து தான் பேசுகிறோம். இந்த 25 ஏக்கரா நிலத்துக்குள்ளே இருந்து தான் நம்ம பேசிகிட்ருக்குறோம். பாருங்கள், எல்லாம் வேலை செஞ்சுட்டு எல்லாம் போகிறாங்க. இந்த 25 ஏக்கராவில் தான் இவங்களும் வேலை செய்கிறாங்க. மக்கள்லாம் இங்கே வேலை செய்கிறதுக்கு விவசாய மக்கள் இருக்காங்க. கூப்பிட்டா எல்லாம் பக்கம் தானே அவங்களுடைய இது ஊர் பக்கம் கிராமம் இருக்குது. கிராமத்தில் சொன்னாவே நிறைய பேர் வேலைக்காரர் வந்துடுவாங்க, தோட்ட வேலை செய்கிறவங்க. பாருங்கள், சமநிலை பூமி தாங்க இது. மேடு பள்ளமெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாருங்கள், இங்கே அந்த இவருக்கு வீடு இது. இங்கே பராமரிக்கிறாங்கல்ல தோட்டத்தை பாதுகாக்கிறாருல்ல, அவருக்கு ஒரு வீடு மாதிரி சின்னதாக கட்டி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மரம் தென்னை மரம் ஏதோ கொஞ்சம் இருக்குது. பாருங்களா, சமநிலை பகுதி தாங்க பூமி. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமி. 2 3 கிணறு இருக்குங்க. 3 கிணத்துல 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. கிணறு எல்லாம் சர்வீஸ்லேயே இருக்குதுங்க. பாருங்கள், அருமையான இடம். பாருங்கள், எல்லாம் சமநிலை பகுதி தாங்க. பாருங்கள், மண் பாருங்கள், இது ஒரு கிணறு. இந்த கிணறுக்கு பாருங்கள், அங்கே சர்வீஸு இது இருக்குது. பாருங்கள், இந்த ஒரு கிணத்துல தண்ணி பாருங்கள் மேலே தான் இருக்குது. பாருங்கள், கிணறு தான்.
நல்ல ஒரு அருமையான இடம். தண்ணியெல்லாம் எடுத்து விட்ருக்காங்க, அப்பப்போ எடுத்து விடுவாங்க போல இருக்குது நிலத்துக்கு. பாருங்கள் இருக்குது. பாருங்கள், சுற்றி சமநிலை பகுதி தான். பாருங்கள், 25 ஏக்கராங்க மொத்தம். 25 ஏக்கராவிலையும் மாங்காய் தோப்பு தான் போட்டிருக்காங்க. மாங்காய் தோப்பு அப்பப்போ அதாவது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அழிஞ்சிடுச்சு மரம், பராமரிப்பு இல்லாத மரம் போயிடுச்சு. மீதி இருக்கிற மரம் இருக்குங்க. பாருங்கள், இதில் ஏதோ ஒன்று தென்னை மரம் ஒரு 20 மரம் இருக்கும் அங்கங்கே, 20-30 மரம் தான் இருக்கும், பெரிய பெரிய மரம். பாருங்கள், பூமி இதுதான் பூமி. இந்த பூமி தாங்க. இந்த பூமிக்குள்ளேயே அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பாறைங்கெல்லாம் இருக்குது. பாருங்கள், இது ஒரு கிணறு, குட்டை கிணறு மாதிரி. இது ஒன்று ரெண்டாவது கிணறு. பாருங்கள், இதுலேயும் தண்ணி மேலேயே இருக்குது. பாருங்கள், நல்லா தண்ணி மேலோட்டமாக தாங்க இருக்குது. தண்ணிக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. விவசாயத்துக்கு ஏற்ற பூமி தாங்க. மொத்தம் 25 ஏக்கரா சமநிலை பகுதி தான். அந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி வந்துட்டு நம்ம இப்போ இன்னும் முன்னாடி போனீங்கன்னா இன்னும் கடைசியில் பாருங்கள், இது இன்னும் தோப்புக்குள்ளே அங்கங்கே கொஞ்சம் தோப்பு இருக்குது. மாங்காய் மரம் பராமரிப்பு இல்லாத இருக்குங்க. பாருங்கள், எல்லாம் சமமாக தான் இருக்குது. கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் இருக்குது மரமெல்லாம், ரொம்ப நெருக்கமாகவும் இல்லை. பாருங்கள், இந்த தோப்பு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 25 ஏக்கரா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம். போச்சம்பள்ளிலேருந்து மேற்கு திசையில் ஒரு 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணோம்னா நம்ம இந்த 25 ஏக்கராவுக்கு ரீச் ஆகிடலாம். ரோடு வசதி இருக்குங்க. 2 வகையான ரோடு இருக்குங்க இந்த நிலத்துக்கு வரணுன்னா. பாருங்கள், 20 அடி பாதைங்க. வண்டி எல்லாம் டாரஸ்லாம் கூட இதுக்குள்ளே வர்றதுக்கு நல்லா ரோடு வசதி பெரிய இதுவாக தான் இருக்குது. பாருங்கள், விவசாய பூமி, ஒரு ஃபேக்ட்ரிக்கோ இல்லை ஒரு நிலம் விவசாயம் பண்ணுறோன்றவங்களுக்கு இது நல்ல ஒரு ஏற்ற இடம். மண்ணெல்லாம் நல்ல மண் தாங்க. பாருங்கள், அந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரலையும் வந்துட்டோம். இப்போ ஒரு பக்கம் நான் கடைசி காமிச்சிட்டேன், இன்னொரு பக்கம் அந்த பக்கம் கடைசியில் பார்த்தலாம். மண் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. மண்ணெல்லாம் நல்ல மண் தாங்க. அவ்வளோவா கல் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. பெருசாக சொல்லிக்கிற மாதிரி கல் கூட இல்லை. என்ன ஒரு 2 ஏக்கரா பாறைங்க அங்கே இங்கேயும் வரும். மற்றபடி இடம் வந்து சமநிலை பகுதி தாங்க. பாருங்கள், ஓனர் ஒரே ஓனர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், 25 ஏக்கராங்க மொத்தம். ஒரே ஓனருங்க. 25 ஏக்கராங்க. பாருங்கள், போர்லாம் தண்ணி பைப் லைன்லாம் அங்கங்கே பிரித்து விடுறதுக்கு கேட் வாலை போட்டு விட்ருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா ஒரு அருமையான நிலம் தாங்க இது. நல்ல ஒரு அருமையான நிலம், பக்காவான டாக்குமெண்ட்டுங்க. பாருங்கள், பக்கா டாக்குமெண்ட்டுங்க. ஒரே ஓனருங்க இந்த இடத்துக்கு. 25 ஏக்கராவுக்கும் ஒரே ஓனருங்க. நல்ல ஒரு அருமையான நிலங்க. விவசாயத்துக்கு ஏற்ற பூமிங்க இது. விற்பனைக்கு வந்திருக்கு பாருங்கள். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டம், போச்சம்பள்ளிலேருந்து மேற்கு திசையில் நிற்கிதுங்க இந்த நிலம். 7 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் இந்த நிலத்துக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. 2 வழி இருக்குதுங்க நிலத்துக்கு. பாருங்கள், இது ஒரு கிணறு, ரெண்டாவது கிணறு. பாருங்கள், அந்த பக்கம் காமிக்கிறவங்க. இந்த பக்கம் இது இந்த ஷெட் மாதிரி போட்டிருக்காங்க.
பாருங்கள், அது தண்ணி பைப் லைனு கொஞ்சம் பராமரிப்பு இல்லாத இருக்குங்க. இந்த 25 ஏக்கராவே அந்த தோட்டக்காரர் அவ்வளோவா எல்லாமே பராமரிக்கிறதில்ல. பாருங்கள், ஏதாவது அவரால் முடிஞ்ச வரையும் பராமரிச்சிருக்கிறாரு. மீதி எல்லாம் தோட்டமெல்லாம் இப்படியே தான் இருக்குது. பாருங்கள், நல்ல ஒரு அருமையான இடம். மரம் வந்து மாங்காய் மரம் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. பலாசனியாக இருக்குது, நெருக்கமாக இல்லை. பாருங்கள், இது கிணறு ஒட்டி தான் இருக்குது. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், இதை பாரு, இது ஒரு கிணறுங்க. கிணத்துல தண்ணி மேலேயே தான் இருக்குது. தண்ணி எடுத்து விட்றாங்க அப்பப்போ. இது தண்ணி எடுத்து விட்றாங்க, அங்கங்கே பாய்க்கிறாங்க. இப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பாய்க்கல. மற்றபட்டுக்கு இது ஒரு கிணறு. மொத்தம் 3 கிணறு இருக்குங்க. 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க கிணறுக்கு. பாருங்கள், இதுதாங்க தோப்பு. இது இந்த பக்கம் இருக்கிற தோப்புங்க. பாருங்கள், எல்லாம் மாங்காய் தோட்டம் தான் வச்சுருக்கிறாங்க. நிலம் வந்து நல்ல நிலம் தாங்க, சமநிலை பகுதி தாங்க. குட்டை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே குட்டை இருக்குது. மண்ணும் நல்ல மண் தாங்க இந்த மண். பாருங்கள், இது ஒரு அது இந்த பக்கம் வந்து எட்டு. பாருங்கள், அருமையான இடங்க. விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம், ஒரே ஓனர் தாங்க. போச்சம்பள்ளி தாலுக்கா, போச்சம்பள்ளிலேருந்து 7 கிலோ.